அனைவருக்கும் வணக்கம். படித்ததில்பிடித்தது ஏமாந்து விட்டோம் என தலகுனியாதே. யாரையும் ஏமாற்றி ப பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தேக்கி வைக்கப்படும் மனக்கவலையை விட கொட்டி தீர்க்கப்படும் கோபத்தின் உச்சகட்டம் குறைவு. கொஞ்சம் தள்ளி நின்னு வேடிக்கை பார்த்து பழகி பழகிக்கொள். இந்த வாழ்க்கையை போன்றொரு போதி மரம் வேறெங்கும் இல்லை. நாளைக்கான நம்பிக்கையில்தான் வாழ்க்கை ஓடுகிறது. அந்த நாளையே நாளை நாளை என கூடிக்கொண்டே தான் போகிறது. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. தேவையில்லாததை தேவையாக நினைப்பதால் தான் தேவையானது தேவையில்லாததாக தெரிகிறது. பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய். தன்மானம் வென்றால் நீ உறவை இழப்பாய். புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது. நம்மை புரிந்து கொள்ளாத யாரையும் தேடிப் போகவும் கூடாது. ஒருவரை நேசிக்கிறது என்பது நம்முடைய அன்பின் உச்சகட்டம் என்றாலும் அந்த ஒருவரால் நேசிக்கப்படவில்லை என்பதுதான் வலியின் உச்சகட்டமாக மாறுகிறது. காரணமே இல்லாமல் கண்ணீர் வருகிறது என்றால் நீ யாரையோ அளவுக்கு அதிகமாக நேசித்து இருக்கிறாய் என்று அர்த்தம். உண்மையாய் அல்ல, உயிராய் நேசித்திருக்கிறாய். ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு வாழ்கிறான். ஒன்று அவன் வாழும் கதை. மற்றொன்று அவன் வாழ நினைக்கும் கதை. உங்கள் பார்வை நல்லதாக இருந்தால் உலகம் அழகாக தெரியும். உங்கள் வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகிற்கு நீங்கள் அழகாக தெரிவீர்கள். சிரித்து கொண்டே இரு. உன் துயரங்கள் உன்னை அழவைக்க முடியாமல் உன்னிடம் தோற்றுப்போய் ஓடும் வரை சிரித்து கொண்டே இரு. எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை காலம் நமக்கு அற்புதமாக கற்றுத்தருகிறது அனுபவத்தின் வாயிலாக. தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கி விட்டவரை மறக்காதே. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும்.